இது பிரச்சனைக்குரிய விஷயம், இதை பற்றி இப்பொழுது பேச வேண்டாம் என்பதற்கு பதிலாகயோ யாரோ அவருக்கு தமிழ்நாட்டினுடைய தொண்ணூத்தி ஏழு வரலாற்றை அவருக்கு எடுத்து சொல்லின்னு தெரியுது. அதை எடுத்து சொல்வதற்கு உண்டான உண்ணாவிரத போராட்டம் தான் இது என்பதை நான் சொல்லிக்கிறேன். நான் இப்பொழுது எச்சரிக்கை செய்கிறேன், நீங்க அந்த மாதிரி ஒரு தவறான முடிவுக்கு வந்தால் போர் தான் நடக்குமே தவிர போராட்டம் நடக்காது. அதனால இப்பதான் தென் தமிழகம் மெல்ல மெல்ல லிஞ்சிங் பேக் டு நார்மல்சி, எல்லா பகையும் மறந்து வரும். ஆனால் மீண்டும் முட்டல் மோதல்களை உண்டாக்காது. அப்படி ஒரு முடிவெடுத்தால் அந்த முடிவு தியாகி இமானுவேல் தேவேந்திர விமான நிலையம் என்றுதான் வரணும், தவிர வேற எந்த பேரும் வரக்கூடாது. வேற எதையும் வந்து தேவேந்திரோட மக்கள் தாங்கிக் கொள்ள மாட்டார்கள் என்பதையும் நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இருபது இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்பாகவே ஒரு போக்குவரத்து கழகத்துக்கே அப்படி இருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு இவ்வளவு விழிப்புணர்வு பெற்றவர்கள் எப்படி இருக்கும்னு மட்டும் எண்ணிப்பார்.